வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான ஒரு சின்ன தகவல் தான். அதாவது இந்த ஹையர் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார். இது வந்து உண்மையா பொய்யா? ஹையர் குவாலிஃபிகேஷன் அதிகமாக ரொம்ப எக்ஸஸாக படிச்சிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற கொஷின் வந்து கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவான விளக்கம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஹையர் குவாலிஃபிகேஷனால் எலிமினேட் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறத நான் முன்னாடியே சொன்னது தான். நோட்டிஃபிகேஷனை முழுசாக படிச்சிங்கனாலே உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர்த்துடலாம். அந்த அளவுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெளி தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். அந்த ஹையர் குவாலிஃபிகேஷன் எலிமினேட் ஆகுமா, அதில் ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்ற விஷயத்தையும் பார்த்துடலாம். நமக்கு வந்து கீழ்கண்ட வகை விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட அதிகபட்ச கல்வி தகுதி வயது வரம்பு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ வயது வரம்பு யாருக்கெல்லாம் பொருந்தாதுன்னா மாற்றுத்திறனாளி, பார்வை குறைபாடு, அடுத்து வந்து முன்னாள் இராணுவத்தினர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய மாணவர் படை, அடுத்து கொத்தடிமை தொழிலாளர்கள், அடுத்து அரசு பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள், தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் அதுக்கு அடுத்ததாக இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தேவைக்கு அதிகமான கல்வி தகுதி உடைய சில குறிப்பிட்ட வகை விண்ணப்பதாரர்கள் அப்படின்னு. அதாவது இவங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களை வந்துட்டு அதிகமான கல்வி தகுதி அப்படின்னால செலக்ட் பண்ண மாட்டாங்கன்றது இல்லை. உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது. நீங்கள் வந்துட்டு ஏஜ் லிமிட் இல்லாமல் எத்தனை வயசு வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு மைனஸ் கிடையாது, இது வந்து ப்ளஸ்ஸு. ஏன்னா மற்ற நபர்கள் இப்போ ஒரு 8ஆம் வகுப்பு வரையும் தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த 37 வயசு 35 வயசுனா அவங்க ஒரு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏஜ் லிமிட் வரையும் தான் நார்மலாக படித்தவங்க அப்ளை பண்ண முடியும். பட் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கிற நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஏஜாக இருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கல்வி தகுதி அந்த அதிக கல்வி தகுதி இருக்கிறவங்களுக்கு வயது வரம்பே பொருந்தாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தாதுன்னு சொல்லிட்டு இருந்த போதும், அதாவது நியமனத்தின் போதோ தேர்வு பட்டியல் தயாரிக்கும் தேதியிலோ அல்லது நியமனத்தின் போதோ 60 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்துட்டு 60 வயசு இல்லாமல் இருந்தால் போதும். அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஏஜ் லிமிட்டுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்றது இல்லை. உங்களுக்கு வந்து 59 வயசு இருக்குது, நான் டிகிரி ஒரு டபுள் டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். நீங்கள் தாராளமாக அப்ளைவும் பண்ணலாம், அப்ளிகேஷனும் போட்டிருக்கலாம். அதை தான் சொல்லியிருக்காங்க. இங்கே கல்வி தகுதியில் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, இப்போ அலுவலக உதவியாளர் அப்படின்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு நிறைய நிகரான கல்வி தகுதி பெற்றிருக்கணும். மேபி டபுள் டிகிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வராது. மற்ற நபர்களுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்றது இருக்குது அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்களோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதில் இருந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது செய்ய மாட்டாங்க. நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்தாங்களோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம வந்து செலெக்ஷன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரையுமே நோட்டிஃபிகேஷனில் இருக்கிறத கம்பல்சரி ஃபாலோ பண்ணுவாங்க. நோட்டிஃபிகேஷனில் ஒரு ஒரு வார்த்தைகளும் ரொம்ப முக்கியம்தான். அதனால் கண்டிப்பாக இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ஏஜ் லிமிட்டை வந்து ஹையர் குவாலிஃபிகேஷனாக பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் 100% உண்மை. உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.